இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுதே இந்த பாடலுக்கு இசைக்கருவிகள் வாசித்த இசைக்கலைஞர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். காரணம், இது ஏதோ ஒரு வித்தியாசத்தை தரப்போகின்றது என்று அப்பொழுதே அவர்கள் உணர்ந்தார்கள். பாடல் பதிவு முடிந்தவுடன் முதல் கட்ட பதிவை கேட்கின்றார்கள். அனைவரும் அசந்து போகின்றார்கள். திரைப்படத்தை தயாரித்த AVM நிறுவனத்திற்கு சந்தோஷம். சூப்பர் ஸ்டாருக்கும் இந்த செய்தி எட்டுகிறது. பாடலை கேட்கின்றார். இந்த பாடலை படப்பிடிப்பு நடத்தும் பொழுது இசையமைப்பாளரை ஸ்பாட்டிற்கு வர சொல்லுங்கள், அப்பொழுதுதான் அந்த பாடல் காட்சியில் நான் நடிப்பேன் என்றாராம் சூப்பர் ஸ்டார். படப்பிடிப்பு நடைபெறுகின்றது. இசையமைப்பாளர் அங்கு வருகின்றார்.
யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
ரஜினிகாந்த் ஆறத் தழுவுகிறார் இசையமைப்பாளரை. என்ன ஒரு மெட்டு இது, எப்படி அமைத்தீர்கள்? என்னுடைய நடனத்திற்காகவே அமைக்கப்பட்ட மெட்டு போல் உள்ளதே என்று வெகுவாக பாராட்டி இருக்கின்றார் ரஜினிகாந்த் அந்த இசையமைப்பாளரை. யார் அந்த இசையமைப்பாளர்? சூப்பர் ஸ்டார் அவர்கள் உள்ளம் குளிர வாழ்த்தியது சந்திரபோஸைத்தான். இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றி தொடர் வீடியோ தருகின்றேன் என்று சொன்னேன். அதாவது இரண்டாம் பாகம். நாம் இந்த வீடியோவில் இரண்டாம் பாகமாக சந்திரபோஸ் இசையமைத்த மிக முக்கியமான பாடல்களை காணப்போகின்றோம். நேயர்களே, இடைநிறுத்தம் ஏதுமில்லாத இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சுவையான சங்கதிகள் நிறைய இருக்கின்றன. திரைப்படம் ராஜா சின்ன ரோஜா 1989 வெளிவந்த AVM நிறுவனத்தின் திரைப்படம் இது. SP Muthuraman தான் திரைப்படத்தை இயக்கியிருப்பார். சந்திரபோஸ் இசை அமைப்பாளராக ஒப்பந்தமானதும் அவர் மூலமாகத்தான். காரணம், இதே டீமால் எடுக்கப்பட்ட 87 எடுக்கப்பட்ட மனிதன் என்கின்ற திரைப்படத்திற்கும் சந்திரபோஸ் தான் இசையமைத்திருந்தார். அந்த திரைப்படத்தில் அனைத்து பாடல்களும் ஹிட்டாகின. அவைகளையும் நாம் கேட்கப் போகின்றோம். சற்றே காத்திருங்கள். அந்த வெற்றியை தொடர்ந்து ராஜா சின்ன ரோஜா என்கின்ற இந்த திரைப்படத்திற்கும் சந்திரபோஸ் தான் இசையமைக்க வேண்டும் என்று AVM நிறுவனம் கராராக கூறிவிட்டதாம் SP முத்துராமனிடம்.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும்.
SPB இந்த பாடலை ரசித்து அனுபவித்து பாடினாராம். உடன் பாடியவர் அவரது தங்கை SP Shailaja. Super ஸ்டாரை போற்றி புகழ்ந்து வாழ்த்தி பாட வேண்டும் என்பதுதான் வைரமுத்துக்கு இட்ட கட்டளை. தயாரிப்பு நிறுவனம் ஒரு கவிதையாக எழுதி கையில் கொடுத்து விட்டாராம் வைரமுத்து. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த கவிதையை பாடலாக்கி காண்பித்தாராம் இசையமைப்பாளர் சந்திரபோஸ்.
கண்ணே எனது பேரு ஒரு தரம் சொன்னா நிமிர்ந்து எழுந்திடும் புல்.
இந்த திரைப்படத்தில் மொத்தம் 7 பாடல்களுக்கு இசையமைத்திருப்பார் சந்திரபோஸ். சற்றேறக்குறைய அனைத்து பாடல்களுமே ஹிட் ஆகின என்பதுதான் சிறப்பிற்குரிய செய்தி. அதிலும் குறிப்பாக கே ஜே யேசுதாஸ் பாடிய
ஒரு பண்பாடு இல்லை என்றால் பாரதம் இல்லை.
அசத்து இருப்பார் கே ஜே யேசுதாஸ். அவர் அசத்தும் அளவிற்கு மெட்டமைத்து கொடுத்திருப்பார் சந்திரபோஸ்.
நாம் பண்போடு வாழ்ந்திருந்தால் பாவமும் இல்லை.
இந்த பாடலை திரு வைரமுத்து அவர்கள் ஒரு லிட்டரி கவிதையாகவே எழுதியிருப்பார். பாரத திருநாட்டின் பண்பாட்டை ஆதரித்து சித்தரித்து எழுதிய பாடலாக அமைந்தது இந்த பாடல். இந்த திரைப்படத்தில் அனைத்து பாடகர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கும். சந்திரபோஸ் அதை கொடுத்திருப்பார், அல்லது ஏவிஎம் நிறுவனம் சந்திரபோஸிடம் அப்படி பணித்திருக்கலாம். மலேசிய வாசுதேவன் ஒரு பாடலை பாடியிருப்பார் பாருங்கள் இதே திரைப்படத்தில்.
தேவாதி தேவரெல்லாம்
அத்தனை பேர் பாடியிருந்தாலும் இந்த கம்பீர குரல் இல்லாமல் எப்படி இந்த படத்தை எடுப்பது நினைத்திருப்பார்கள் என்னவோ தெரியவில்லை. இந்த பாடல் ஆடியோ டிராக்கில் மிக அதிகமாக விற்பனையானது.
வேந்தனடா.
மலேசிய வாசுதேவன் மட்டும்தானா என்ன, மனோவும் ஒரு பாடலை பாடியிருப்பார். மிக அற்புதமான பாடல் அது.
போல் மனசிருக்கு, பால் பால் போல் சிரிப்பிருக்கு,
இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள் ஒரு வினயம் கலந்து இந்த மெட்டை கட்டியிருந்தார் என்று மனோ ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார். குழந்தைகளுடன் ரஜினிகாந்த் ஓடி ஆடி விளையாடுவது போல் அமைந்திருக்கும் இந்த காட்சி அமை.
தேன் போல் உறவிருக்கு, வான் வான் போல் வளம்.
இந்த பாடல் பதிவேற்றம் செய்யப்படும் பொழுது நகருமா என்ற ஒரு சந்தேகம் இருந்ததாம். பார்த்தால் தியேட்டரில் பெரியோர் சிறியோர் என்று அல்லாமல் அனைவராலும் ரசிக்கப்பட்டதாம் இந்த பாடல்.
நீ விண்வெளியில் வட்டமிட்டு வெண்ணிலவில் பட்டம் விடு மலரே.
நேயர்களே, நாம் இங்கு பார்த்து கேட்டுக்கொண்டிருப்பது மறைந்த இசையமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் தான். அடுத்து மனிதன் என்கின்ற ஒரு திரைப்படம் 1987 வந்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அனைத்து பாடல்களும் ஹிட்டாகின என்று நான் முன்பே சொல்லியிருந்தேன். அதில் உள்ள பாடல்களை பாருங்கள், அத்தனை லாவகமாக அற்புதமாக இசையமைத்திருப்பார் சந்திரபோஸ். 1987 வந்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த திரைப்படம் இது. பஞ்சு அருணாசலம் கதை எழுதியிருப்பார். SP Muthuraman தான் டைரக்ட் செய்திருப்பார். இந்த பாடல் இந்த திரைப்படத்திற்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி தரும் தலைப்பிலேயே.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்?
இந்த பாடல் வெளிவந்த பொழுது வைரமுத்து அவர்கள் இந்த பாடலுக்காகவே மிக பெரிதாக பேசப்பட்டார். அத்தனை ஒரு பிலோசபி. மனிதன் என்பவன் யார் என்பதை அற்புதமாக ஒரு கவிதை வடிவில் சொல்லியிருப்பார். அந்த வரிகளை அழுத்தம் திருத்தமாக மலேசியாவின் குரலில் பிரம்மாண்டமாக சொல்லும் இந்த மெட்டு.
மனிதனா வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன்.
இந்த மெட்டு சந்திரபோஸ் அவர்களை புகழின் உச்சிக்கு அழைத்துச் சென்றது. வயலின், செல்லோ போன்ற கம்பி கருவிகள் மிக அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டனவாம் இந்த பாடல் இசையமைக்கப்பட்ட பொழுது.
பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் மனிதன்.
மலேசியா வாசுதேவன் இதற்கு முன்பு எத்தனை பாடல்கள் பாடியிருந்தால் என்ன, இந்த ஒரு பாடல் அனைத்தையும் அடித்து நொறுக்கிவிட்டது என்று கருத்து கூறியது இசை வட்டாரம். இதே திரைப்படத்தில் தன் பங்கிற்கு மிகப்பெரிய ஒரு ஹிட் சாங் பாடியிருப்பார் எஸ்பிபி.
வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை
இந்த பாடல் வெளிவந்த பொழுது திரை உலகமே சந்திரபோஸை சற்று அண்ணாந்து பார்த்தது. காரணம், இந்த பாடல் அனைத்து இடங்களையும் சென்று சேர்ந்தது. அந்த காலகட்டத்தில் ஒரு கீர்த்தனை போல் மாறிப்போனது. காரணம், மெட்டு மெட்டு அல்லாத அந்த வரிகள். அந்த வரிகளை எழுதியது சாட்சாத் வைரமுத்துத்தான்.
இருந்தேன் உள்ள அந்த நிம்மதி.
மனிதன் திரைப்படத்தில் அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட் என்றோம். அடுத்த பாடலை பாருங்கள். எஸ்பி சைலஜாவுடன் எஸ்பிபி பாடியிருப்பார். ஆஹா,
தந்தன தான தந்தன தான தன தன்னன தந்தன தான தன தந்தன தான தன
பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பரவியது இந்த பாடல். மிகப்பெரிய ஹிட்டானது.
தந்தன தான தன தந்தன தான தன தந்தன தான தன.
நேயர்களே, நாம் சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் நாம் கண்டு வருகின்றோம். இருப்பினும் இந்த பாடலை பாடிய சைலஜாவை பற்றி ஓரிரு வரிகள். எஸ்பி சைலஜா 1979 தான் தமிழுக்கு வந்தார். அவர் முதல் முதலில் பாடியது பொண்ணு ஊருக்கு புதுசு என்கின்ற ஒரு படத்தில். அதன் பிறகு ரோசாப்பு ரவிக்கைக்காரி என்கின்ற படத்தில் எஸ்பி பாலசுப்ரமணியனுடன் பாடிய மாமே ஒரு நாள் மல்லியப்பு கொடுத்தான் என்கின்ற பாடல் இவரை புகழின் உச்சிக்கு கொண்டு சென்றது. சைலஜா லோ பிச்சில் பாடினாலும் அது ஒரு ஹை பிச்சில் பாடுவது போல் இருக்கும் என்ற ஒரு புகழாரம் உண்டு இவருக்கு. இந்த பாடலும் கூட அதே போலத்தான். மிகவும் அனாயாசமாக மெட்டமைத்தாராம் சந்திரபோஸ் இந்த பாடலை. இன்றும் கூட இந்த பாடலை கேட்போர் சந்திரபோஸ் இசையமைத்ததை இது என்று கூட சந்தேகம் இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு பாடலாக இருக்கும். அந்த அற்புதத்தை தரும் அளவிற்கு ஒரு புகழ்மிக்கவர் திறமைசாலி சந்திரபோஸ் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாடலை எழுதியது சாட்சாத் வைரமுத்து தான். இதில் இந்த படத்தில் உள்ள அனைத்து படமும் ஒரு பிலோசபி, ஒரு தத்துவம் நிறைந்த வரிகளாகவே இருக்கும். ஆனால் இந்த பாடல் ஒரு டுயட் மிகவும் அற்புதமாக இருக்கும். ஒரு மாற்றாக இருந்ததனால் இந்த பாடல் அழகாக ஜெயித்தது.
முரட்டுக்கால முரட்டுக்கால நீதானா போக்கிரி ராஜா
ரஜினிகாந்த் நடித்த திரைப்படங்களின் பெயர்களை வைத்து ஒரு பாடல் எழுத வேண்டும் என்று வைரமுத்துவிடம் சொன்னார்களாம். அதனால் வைரமுத்து மிக அழகாக ரஜினிகாந்த் நடித்த படங்களின் பெயர்களை வைத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நீதானா பயந்து போவது சரிதானா?
வாழ்வோமே உன்னோடு ஒன்னா வாலிபம் ஏங்குது என்.
இதே பல்லவியை எஸ்பிபி பாடும் பொழுது விசில் பறக்கும் தியேட்டரில். ஆமாம், ஏன்னா ரஜினிகாந்த் நடிப்பு அப்படி இருக்கும்.
முரட்டுக்காள முரட்டுக்காள நான் தாண்டி.
AVF நிறுவனம், SP Muthuraman, பஞ்சு அருணாசலம், இந்த கூட்டணி மிக பிரமாதமான கூட்டணி. அவர்கள் எப்பேற்பட்ட ஒரு, அதிலும் குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் சொல்ல வேண்டுமா? அது போகட்டும். சந்திரபோஸ் மற்றொரு ஒரு டியூன் கொடுத்திருப்பார் பாருங்கள், இதே மனிதன் என்கின்ற படத்தில். ஆஹா, ஜேசுதாஸ் மிக சிரத்தை எடுத்து இசையமைத்திருப்பார் சந்திரபோஸ். மிக நேர்த்தியாக வந்திருக்கும் அந்த பாடல். கே ஜே ஜேசுதாசும் சித்ராவும் பாடிய பாடல். சந்திரபோஸ் அவர்களுக்கு நேரம் மிக நன்றாக இருந்திருக்க வேண்டும். அப்பொழுது எந்த பாடலை ரசிப்பது என்பது போல் இருக்கும் மனிதன் படத்தில் அமைந்த அனைத்து பாடல்களும். இசையின் லாவகத்தை கவனியுங்கள் நேயர்களே.
இருக்கிறது இதமாயிருக்கிறது.
இன்டலெக்சுவல் நொட்டேஷன் என்பார்கள் இம்மாதிரியான மெட்டுக்களை. அரை அரை சுரங்களாக ஏறி இறங்கி நம்மையும் அரவணைத்து பயணிப்பது போல் இருக்கும் இந்த மெட்டு.
இதயம் பறக்கிறது.
நாம் சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அதன் குறிப்புகளையும் நாம் இங்கே கண்டு வருகின்றோம். 1978 ஒரு சிறப்பு மிக்க ஒரு படம், VC Guganathan இயக்கிய திரைப்படம் அது. திரைப்படத்தின் பெயர் மச்சான பாத்தீங்களா. சிவகுமார், சுமித்ரா, ஸ்ரீதேவி ஆகியோர் நடித்த படம். அதில் ஒரு அற்புதமான பாடல். நாம் சென்ற பாகம், அதாவது முதல் பாகத்திலேயே நாம் பதிவிட்டிருந்திருக்க வேண்டும் இந்த பாடலை. ஏதோ காரணத்தினால் அப்பொழுது பதிவிட இயலவில்லை. இப்பொழுது நாம் அந்த பாடலை கேட்போம் நேயர்களே.
பூவே சிறுமைனாவே எங்க ராஜா
கே ஜே ஜேசுதாசும் சுஷீலாவும் பாடிய ஒரு இனிமையான பாடல் அது. இந்த பாடலை பற்றி நிறைய செய்திகள் உண்டு அப்பொழுது.
கள்ளிருக்கும் நினைக்கையில் இனிப்பாக
இந்த பாடலில் உள்ள இந்த இடை இசை அனைவரின் மனதையும் கவர்ந்தது. அதற்காகவே இந்த பாடலை கேட்பார்கள். சந்திரபோஸ் அவர்கள் இப்படி ஒரு அற்புதமான பாடலை தந்த பொழுது இளையராஜா கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கின்றார். அன்னக்கிளி பாடல் மிக சிறப்பாக போய்கொண்டிருக்கின்றது. அந்த பாடலை அதில் வரும் ஒரு பாடலின் தலைப்பைத்தான் இந்த திரைப்படத்திற்கு தலைப்பிட்டிருப்பார்கள். ஆதலால் இந்த திரைப்படத்தில் வந்த இந்த பாடலை இளையராஜா தான் இசையமைத்தார் என்றெல்லாம் கூறுவார் அப்பொழுது. சந்திரபோஸிடம் பேட்டி கண்ட ஒரு வார இதழ் இந்த கேள்வியை கேட்டது. அதற்காக என்ன, ஒரு மிகப்பெரிய இசையமைப்பாளரின் பாடல் என்று தானே கேட்கின்றார்கள். ஆக எனது பாடல் அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருக்கின்றது என்று அடக்கமாக கூறினார்.
இந்த பாடலினுடைய சரணம் அனைவரின் மனதையும் கிறங்க வைக்கும். இலங்கை வானொலியில் அடிக்கடி கேட்டிருப்போம் இந்த பாடலை நாம்.
புதுசு வெள்ளி கொலுசு சத்தங்கள் கொண்டாட, சித்திர பொண்ணு செவ்வல்லி கண்ணு சங்கீத பண்பாட
என்கிற ரீதியில் இந்த பாடல் தொடர்ந்து அப்படியே ஒரு முக்கியமான இடத்தில் ஒரு தாவும் பாருங்கள். பி சுஷீலாவின் ஹம்மிங். ஆஹா,
அதுக்காக நான் பழகாத நாளெல்லாம்.
மச்சான பாத்தீங்களா என்கின்ற திரைப்படமே இந்த பாடலுக்காகவே மிகப்பெரிய திரைப்படமாக கருதப்பட்டது என்றெல்லாம் கூறுவார்கள் அப்பொழுது. இதில் மற்றொரு பாடலும் உண்டு. எங்கம்மா மகராசி என்று ஒரு பல்லவி துவங்கும். டி.எம். சௌந்தரராஜன் பாடியிருப்பார். ஒரு பக்தி பாடல் போல் மிக அற்புதமாக இருக்கும் அந்த பாடல். நேயர்களே, நாம் திரு சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த முக்கியமான பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் இரண்டாம் பாகமாக நாம் இங்கு கண்டு வருகின்றோம். அவர் அடுத்து இசையமைத்த மிக அற்புதமான ஒரு பாடல் என்னவென்றால், தமிழ் திரை இசைத்துறையில் மிகப்பெரிய முத்திரையை பதித்தது இந்த பாடல். சந்திரபோஸ் தான் இந்த பாடலுக்கு இசையமைத்தார் என்றால் இன்றும் கூட சிலர் நம்ப மறுப்பார்கள்.
தோடி ராகம் பாடவா,
மெல்ல பாடல்.
திரைப்படம் மாநகர காவல். 1991 வெளிவந்த திரைப்படம் அது. AVM நிறுவனம் தான் இந்த திரைப்படத்தை தயாரித்திருந்தது. லியாக்கத் அலி கான் தான் கதை வசனம் எழுதியிருப்பார். இயக்கியது எம் தியாகராஜன்.
தாளம் போடவா,
மெல்ல போடு.
கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பெயரும் புகழும் மேலும் மேலும் வளர்ந்தது என்பதற்கு இம்மாதிரியான திரைப்படங்களை நடித்ததுதான் என்று சொன்னால் அது மிகையல்ல. மிக நேர்மையான ஒரு போலீஸ் அதிகாரியாக நடித்திருப்பார் விஜயகாந்த்.
என்னும் வீணை மீட்டுகின்றவே
இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி படுகொலையை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதை இது. ஆனால் இந்த கதையில் ஒரு பிரதம மந்திரி படுகொலையிலிருந்து எப்படி காப்பாற்றப்படுகிறார் ஒரு நேர்மையான மாநகர காவல் அதிகாரியின் கடின உழைப்பால் என்பதுதான் கதை.
சேர்த்து தோடி ராகம்.
ஜே ஜேசுதாசும் KS சித்ராவும் இந்த பாடலை இழைத்திருப்பார்கள். அவ்வளவு மென்மையான ஒரு கீதமாக தெரியும் இந்த பாடல். நகர காவல் என்கின்ற திரைப்படத்தில் ஒரு 5-6 பாடல்கள், 2 பாடல்கள் சூப்பர் ஹிட். தோடி ராகம் பிரமாதமான பாடல் கேட்டோம் அல்லவா? மற்றொரு பாடலை பாருங்கள். SP Balasubramaniam கலக்கி கலக்கியிருப்பார். ட்ரம்பெட் புகுந்து விளையாடி இருக்கும் இந்த பாடலில்.
யாரோ கூறினார்களே, விஜயகாந்துக்கு டான்ஸ் அந்த அளவுக்கு வராது என்று. இந்த பாடலை பார்க்க சொல்லுங்கள். அட, இந்த பாடலும் சந்திரபோஸ் இசையமைத்ததா என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டால் நீங்கள் மட்டுமல்ல, பெரும்பாலானோருக்கு தெரியாது இது சந்திரபோஸ் இசையமைத்த பாடலில்.
இந்த வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, சண்டித்தனம் செய்யலாம குதிரை.
எஸ்பி பாலசுப்ரமணியம், எஸ்பி சைலஜாவும் ஒரு ரசித்து ருசித்து ஒரு அனுபவித்து பாடியிருப்பார்கள் இந்த பாடலை.
ஆசையுடன் நிக்கிறப்போ எதிர சிந்திக்குது அச்சப்பட்டு குதிரை.
சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்த பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான குறிப்புகளையும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அடுத்தவர் நிறைய நிறைய பாடல்களுக்கு இசையமைத்திருக்கிறார். குறிப்பாக இந்த பாடலை பாருங்களேன், ஒரு அற்புதமான பாடல். 1989 வந்து அந்த படம் மிக கலக்கு கலக்கென்று கலக்கியது. அந்த இயக்குனருக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தந்த படம். இளையராஜா இசையமைப்பதற்காக இருந்த படம். சந்திரபோஸ் இந்த திரைப்படத்தில் இசையமைத்ததனால் என் படம் வெற்றி பெற்றது என்று கூட சொல்லலாம் என்றாராம் அந்த இயக்குனர். அது எந்த பாடல்? 1989 தமிழ் திரைத்துறையில் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய திரைப்படம் இது என்று சொல்லலாம். திரைப்படம் புதிய பாதை. கதை, திரைக்கதை, வசனம், டிரெக்ஷன் அனைத்தும் இந்த ஒரே நபர், அவர்தான் பார்த்திபன். கரைய வைக்கும் ஒரு டியூன், அந்த மாதிரியான மெட்டு, மிக அழகான ஒரு மெட்டு. இந்த பாடல் இந்த திரைப்படத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்டை தரும். இந்த திரைப்படத்தின் கதாபாத்திரமான பார்த்திபன் ஏன் இத்தனை ஒரு மோசமான ரவுடியானார் என்பது இந்த பாடலில் தான் வெளிப்படும்.
யாரு அம்மா யாரு நானும் பார்க்கல,
கே.ஜே. ஜேசுதாஸ் அவர்கள் பாடிய தமிழ் சினிமாக்களில் உள்ள சோக கீதங்களுள் இந்த கீதத்தை தான் நாம் முதலில் சொல்ல வேண்டும் என்பார்கள் தமிழ் திரையிசை ரசிகர்கள். இத்தனை ஒரு அழகாக வந்திருக்கும் இந்த பாடல்.
கண்ணீரத்தான் கண்டேன் அம்மா தாய்ப்பால் பார்க்கல.
புதிய பாதை என்கின்ற அந்த திரைப்படத்தை பற்றி நிறைய சொல்லலாம், ஒரு வீடியோவே சொல்லலாம் நாம். அந்த அளவிற்கு நிறைய சங்கதிகள் உண்டு. இது பார்த்திபனின் முதல் கதையை வைத்துக் கொண்டு நிறைய நடிகர்களிடம் சென்று எல்லோரும் நடிக்க மறுத்ததனால் அவரே ஹீரோவாக நடித்தார். சுந்தரம் என்பவர் தான் படத்தை தயாரித்திருந்தார். அவர் கொடுத்த ஒரே துணிச்சல், அது மட்டும்தான் அவருக்கு மூலாதாரம். இந்த திரைப்படத்தை ஒரு பாக்ஸ் ஆஃப் ஹிட் என்ற உலக தரமிக்க ஒரு படமாக மாற்றினார். ஆஸ்கருக்கு மட்டும்தான் இந்த திரைப்படம் செல்லவில்லை, மத்திய மாநில அனைத்து விருதுகளையும் இந்த திரைப்படம் பெற்றது.
குழந்தைக்கெல்லாம் பட்டு தொட்டில்தான்.
இளையராஜா தான் இசையமைக்க வேண்டும் என்று காத்துக் கொண்டிருந்தாராம் பார்த்திபன். அவருக்கு நேரம் கிடைக்கவில்லை என்பது ஒருபுறம், திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சந்திரபோஸை வைத்தே இந்த படத்தை நாம் இசையமைக்க சொல்லிவிடலாம் என்று கூறிவிட்டார்.
எனக்கு தொட்டில் என்னமோ குப்பை தொட்டிதான்.
சந்திரபோஸ் இந்த திரைப்படத்தை ஒரு சவாலாகவே எடுத்து இசையமைத்து கொடுத்தார். இமாலய வெற்றி கண்டது அந்த திரைப்படம் என்று கூறுகின்றது சினிமா உலகம். சந்திரபோஸ் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த அடுத்த பொக்கிஷம் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம் நேயர்களே. அது என்ன பாடல்? 1988 வந்த திரைப்படம் இது. சித்ராலயா கோபு தான் படம் கதை எழுதியிருப்பார் இந்த திரைப்படத்திற்கு. ராஜசேகர் இயக்கி சந்திரபோஸ் இசையில் வந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஃபிலிம் இது. ஒரு பாக்ஸ் ஆஃப் ஆஃபீஸ் என்பார்கள். அத்தனை அருமையான ஒரு படம் பாட்டி சொல்லை தட்டாதே.
பூச்சி வயசென்ன ஆச்சு, உள்ளூர் முழுக்க உன்னை பத்தி பேச்சு.
ஒரு 4 பாடல்களுக்கு இசையமைத்திருப்பார் இந்த திரைப்படத்தில் சந்திரபோஸ். அதில் 2 பாடல்கள் சூப்பர் ஹிட். இந்த பாடல் ஒன்று SP பாலசுப்ரமணியமும் சித்ராவும் பாடிய இந்த பாடல்.
இருக்கு எனக்கும் இருக்கு.
88 வெளிவந்த இந்த பாட்டி சொல்லை தட்டாதே என்கின்ற திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை தேடித் தந்தது என்பதை சொன்னோம். இதே திரைப்படத்தில் இடம்பெற்ற மற்றொரு பாடல் மனோரமா பாடிய பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் சென்று சேர்ந்தது. அந்த பாடல்
ராஜா நானும் பாட்டி சொல்ல தட்டாதே.
சித்ராலயா கோபு மட்டும் சொன்னாராம் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த பொழுது இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை தரும் என்று. அதே போலவே மிகப்பெரிய வெற்றியை தந்தது இந்த திரைப்படம். அந்த காலகட்டத்தில் இந்த பாடல் அடைந்த புகழ் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. மனோரமா எத்தனையோ பாடல்களை பாடியிருந்தாலும் இந்த பாடல் தன்னுடைய புத்தகத்தில் முதல் பக்கத்தில் இருக்கின்றது என்று சொன்னாராம். ஆரம்பத்தில் இந்த பாடலை வேறொரு பாடகியை வைத்துத்தான் பதிவு செய்ய இருந்தார்களாம். திரைப்படத்தை தயாரித்த AVM நிறுவனமே மனோரமாவே பாடட்டும் என்று கூறிவிட்டதாம். பாடலும் சரி இந்த திரைப்படமும் சரி மிகப்பெரிய வெற்றியை தந்தது. நேயர்களே, சந்திரபோஸ் இசை அமைப்பாளர் சந்திரபோஸ் அவர்களை பற்றி 2 தொகுப்புகளாக நாம் தந்திருக்கின்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.